பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.
சென்னை பிரஸ் கிளப் பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து கரிகாலன் என்கிற பத்திரிகையாளர் யூடியூபர் நீக்கப்பட்டிருக்கிறார்.
உறுப்பினர்.
உறுப்பினர், சங்க உறுப்பினர் நீக்கப்பட்டிருக்கிறார். பொதுக்குழு கூட்டம் பதினாறு பதினொன்னு இருபத்தைந்து அன்று எம்ஜிஆர் ஜானகி மகளிர் கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் உள்ள அரங்கத்தில் நடைபெற்றிருக்கிறது. அதில் மூத்த பத்திரிகையாளர் திரு சு சுப்பையா மற்றும் பத்திரிகையாளர் திரு கரிகாலன் இடையில் சென்னை உயர்நீதிமன்ற வளாகத்துக்கு வெளியே நடைபெற்ற வாக்குவாதம் மற்றும் அது குறித்து திரு கரிகாலன் வெளியிட்ட வீடியோ தொடர்பாக பொதுக்குழு உறுப்பினர்கள் சிலர் புகார் எழுப்பினர். அதன்படி திரு கரிகாலனை பத்திரிகையாளர் மன்றத்திலிருந்து நீக்க வேண்டும் என்றும் கோரப்பட்டது. நாங்க இந்த முடிவெல்லாம் எடுக்கல. சில பேர் கேட்டாங்க, சில பேர் கோரினாங்க. இதுக்கு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய நாங்க முடிவெல்லாம் எடுக்கல. பைலா என்ன சொல்லுது, அவர் செஞ்சது தப்பா சரியா, அதை பத்திலாம் நாங்க பேசல. நீங்கெல்லாம் நாலு பேர் கேக்குறீங்க, நான் என்ன பண்றேன், குரல் வாக்கெடுப்பு கூட்டுறேன், போட்டலாமா அப்படின்னு. அவங்க வந்து வாக்கெடுப்பில் அவரை நீக்கலாங்கிறதுக்கு அதிக வாக்குகள் விழுந்துச்சு, நீக்கிட்டோம். ரொம்ப கன்னிங்காக ஒரு அறிக்கையை தயார் செய்திருக்கிறார். இதுக்கெல்லாம் நாங்க பொறுப்பு இல்லை. ஓட்டு மாறி விழுந்துருந்துச்சுன்னா நீங்க பொறுப்புல இருந்து உறுப்பினரா இருந்திருக்கலாம். ஓட்டு உங்களுக்கு விழுகலப்பா, நாங்க என்னப்பா பண்ணுவோம்?
அதாவது தங்கம் செய்யாததை சங்கம் செய்யும். இதெல்லாம் வந்து இந்த தொழிற்சங்க போர்டில் கீழே எழுதி வச்சிருப்பாங்க.
ம் ம்
இப்போ நான் உங்களை செய்கிறேன் பாடுறாங்கிற மாதிரி செஞ்சிருக்காதீங்க.
சரி, இவருடைய அரசியல் சார்பு என்பது பெரும்பாலும் திமுக இந்தியா கூட்டணி சார்பானது. அவருடைய பொலிட்டிக்கல் பொசிஷன்ங்கிறது எதிர்ப்பு, திமுக ஆதரவு, இந்தியா கூட்டணி ஆதரவுன்னே வச்சுக்கோங்க.
பாஜக எதிர்ப்பு, அவ்வளோதான். ம்
சரி, அதுதான் நீங்க சொல்ல விரும்புறீங்க.
ம்
நான் எனக்கு பார்ப்பதற்கு அவருடைய பணிகளை எல்லாம் பார்க்கும்போது அவருடைய பொலிட்டிக்கல் ஸ்டாண்டுன்னு நான் இதைத்தான் பார்க்கிறேன்.
ம்
ரைட். இவரை சென்னை பத்திரிகையாளர் மன்றம் குரல் வாக்கெடுப்பு நடத்தி நீக்கி இருக்கிறது என்றால் அவர் நீக்கப்படுவதற்கான காரணம் அவருடைய அரசியல் சார்பு மட்டுமல்ல. ஏன்னா இந்த சங்கத்துல இவர் மட்டும் இந்த பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட்ல இருப்பவர் கிடையாது, பல பேர் இருக்கலாம். இவர் ஏன் பிரச்சனைக்குரியவராக இவர்களுக்கு மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத இதுல பார்க்கப்பட வேண்டியது. ஏன்னா இவர் தான் அரசியல்வாதிகள் கொடுக்கக்கூடிய பிரஸ் மீட்டுகளுக்கு நேரடியாக மைக்கோடு சென்று இங்கு வழக்கத்திலேயே இல்லாத அரசியல் பத்திரிகையாளர்கள் நிருபர்கள் மத்தியில் வழக்கொழிந்து போய்விட்ட அரசியல்வாதிகளிடம் மைக்க போட்டு கேள்வி கேட்கறது அப்படிங்கிறத இவர் தான் பண்றாரு. அது யார்கிட்ட பண்றதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, யாருக்கெல்லாம் இவருடைய கேள்விகள் குடைச்சலாக இருக்கிறது. சமீபத்தில் இவர்கள் இந்த அறிக்கையிலேயே குறிப்பிட்டிருக்கிற சுப்பையாவோடு வாக்குவாதம் எங்க நடந்துச்சுன்னா, கரூருக்கு நெரிசல் மரணங்கள் தொடர்பாக ஒரு வழக்கு, அந்த வழக்கு நடந்து வெளியே வந்தப்ப வக்கீலுக்கு கிட்ட கேள்வி கேட்க பாஜக வழக்கறிஞர் தவெகவுக்காக ஆஜராயிட்டு வர்றாரு, நீங்க என்ன அந்த கட்சியிலிருந்து இங்க டெபுடேஷன் போட்டிருக்காங்களா, என்ன கதை அப்படின்னு, என்ன செட்டிங்கான்னு கேட்டதுதான்.
பாஜக வழக்கறிஞர் ஆஜரான என்ன செட்டிங்க,
இத கூட ஒரு வக்கீல் கிட்ட ஒரு நிருபர் கேட்கிறாரு, வக்கீல் பதில் சொல்லணும். நான் கூட்டிட்டு வந்த ஆள்கிட்ட நீ எப்படி கேள்வி கேட்கலான்னு இந்த மூத்த பத்திரிகையாளரான சுப்பையா இவர்கிட்ட சண்டைக்கு வர்றார். எது நீ கூட்டிட்டு வந்தியா, இது என்னடா புது கதையா இருக்கு, அப்ப நீ வா பேட்டிக்கு.
என்ன பருத்தி பருத்தி வீரம் பலமா ஓடிட்டு இருக்கு.
பருத்தி வீரன்ல வர லாரி டிரைவர் அண்ணே நான் கூட்டிட்டு வந்ததுனே அப்படிங்கிறியே, என்ன கதை அப்படின்னு கேட்டதான் அந்த சலனமே ஏற்பட்டுச்சு. உயர்நீதிமன்ற வாசல் நடந்த சண்டைங்கிறது இதுதான்.
அதான்.
ஒரு வக்கீல் வந்து பிரஸ் மீட் வைக்கிறாப்ல, பிரஸ் மீட்ல நீங்க பாஜக வழக்கறிஞரா தவெக வழக்கறிஞரா அப்படின்னு கேட்டா அதற்கு அவர் பதில் சொல்லிட்டு போய், இது ஒண்ணும் கெட்ட வார்த்தை ஒண்ணும் இல்லையே, யாருக்கு கேட்டாப்ல, எந்த கட்சியுடைய வழக்கறிஞர் தான் இது கேட்க கூடாது ஒண்ணும் இல்லையே.
ம். அதான் இந்த ஒரு கட்சியினுடைய வழக்கறிஞர் இன்னொரு கட்சிக்காக நீங்க வாதாடுறீங்களே, அப்ப உங்க கட்சியில வந்து ஏத்துக்குவாங்களா?
ம்
இது மாதிரி அடுத்தடுத்த கேள்வி எல்லாம் இருக்குல்ல.
அதுக்கு துணை கேள்விகளை பதில் சொல்லியிருந்தா அடுத்தடுத்த கேள்விகள் வந்திருக்கும். இவர் குறுக்க பூந்து இந்த கேள்வியெல்லாம் நீ கேட்கக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால என்ன கேள்வி கேட்க கேள்வி கேட்க கூடாதுன்னு சொல்லுவதற்கு உனக்கு என்ன இது இருக்கு அப்படின்னு அவர் கேட்க, என்கிட்ட அட்டை இருக்கு.
ம். ம். நான் தான் இட்டுன்னு வந்தேன். ம்.
எந்த அட்டை? பத்திரிகையாளர் சங்கம், சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் நான் உறுப்பினர், உறுப்பினருக்கான அடையாள அட்டை எங்கிட்ட இருக்கு, உங்களோடதை காட்டுங்க, நீங்க முதல்ல உறுப்பினரா அப்படின்னு கொடுத்து.
இந்த இவரு சுப்பையா வந்து அட்டை இருக்குன்னு சொல்லல, நீ முதல்ல உறுப்பினரா அட்டையை காட்டுன்னு தான் கேட்டார்.
ம் ம்
அவரு வந்து மூத்த பத்திரிகையாளர் இல்லையா, அட்டையெல்லாம் தேவையில்லை, அது வந்து இருக்கு அவர்கிட்ட.
அவருக்கு அட்டை தேவையில்லை. ம்
இவர் வந்து கேட்கிறாரு. அது கேட்டதுக்கு அப்புறம் தான் அவர் தேடி இந்த கோவத்துல தேடி எடுத்து காட்டுறாரு. அந்த காட்சியில் தான் நம்ம ஏற்கனவே ஒளிபரப்பணும்.
ம்
ஆ.
அதுக்கப்புறம் அவர் அங்கிருந்து போயிடுறார். அவர் கடைசி வரைக்கும் த- தன்னுடைய அட்டையை காட்டவில்லை. இது வந்து பொறு பொறுன்னு காத்துட்டு இருந்திருக்கு. புதிய தலைமுறையில் வேலை செய்கின்ற சுப்பையா என்கிற மூத்த நிருபரை அவர் செட்டிங் பண்ணி கூட்டிட்டு வந்த வக்கீலிடம் யூடியூபரான கரிகாலன் கேள்வி கேட்பது என்பது இதையெல்லாம் நார்மல் ஆக்கக்கூடாது.
ம்.
இப்படியே ஆளாளுக்கு கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டா நாளைக்கு edapadi கேட்பானுங்க, அண்ணாமலைகிட்ட கேட்பாங்க, நயினார்கிட்ட கேட்பாங்க, இப்படியே விட முடியுமா?
ம். ம். ம்.
அதற்காக காத்திருந்தார்கள். அதையே நேரடியாக காரணமாக சொல்லி இவரை நீக்க வேண்டும். மூத்த சுப்பையாவிடம் எப்படி கேள்வி கேட்க போச்சு?
ம்.
என்ன கேள்வி கேட்ட? அந்த கேள்வியில ஏதாவது ம் வழக்கறிஞர்கிட்ட
சுப்பையாட்ட கேள்வியே கேட்கலையே அவரு. அவர் கேட்டது வழக்கறிஞர்கிட்ட தான் கேட்டார். வழக்கறிஞர்கிட்ட கேள்வி கேட்டது என்ன இப்படி மரியாதை இல்லாம பேசுறீங்க, காலை தூக்கி இப்ப வேற யாரில் வைக்கிறீங்க,
இந்த மன்ற இன்னொன்னு என்னன்னா, இந்த மன்றத்துல அவர் உறுப்பினர் இல்லையாமா, அவர் தனியா ஒரு சங்கம் வச்சிருக்காராம்.
யாரு? ஓஹோ.
தன்னுடைய சங்கத்தில் உறுப்பினராகவே இல்லாத சுப்பையாவுக்காக தன்னுடைய சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய கரிகாலனை நீக்கிவிட்டு இத்தனைக்கும் அவர் புகார் கொடுக்கல.
ம்.
இந்த சென்னை பத்திரிகையாளர் மன்றத்துல உங்க உங்க மன்றத்தை உறுப்பினராக இருக்கக்கூடிய இந்த கரிகாலன் என்னை வந்து இப்படி ஹைகோர்ட் வாசல்ல வச்சு கேள்வி கேட்டுவிட்டாரு, நீங்க ஒரு நடவடிக்கை எடுங்க அப்படின்னு அவர் ஒரு புகார் கொடுத்து, இவங்க நடவடிக்கைன்னு ஏதாவது கேட்டிருந்தா கூட அதுல ஒரு லாஜிக் இருக்கு.
உங்க கடமை உணர்ச்சி வந்து கண்கலங்க வைக்குதுயா. ம். ம். ம்.
அவரும் புகார் கொடுக்கலையா, இவர் ஒரு புகார் கொடுத்திருக்காரு, என்னை கேள்வி கேட்க விடாம ஒரு கிழவன் செய்யறான், ஹைகோர்ட் வாசல்ல ஒருத்தன் சூ சுப்பையான்னு ஒருத்தன் புடிச்சிட்டான் அப்படின்னு இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தா இதையும் இவங்க எடுக்கல.
ம். ம். ம்.
மாறாக என்ன பண்றாங்கன்னா, பொதுக்குழுவில் இது ஒரு தீர்மானமாக வருகிறதா.
ம்.
இன்ஸ்டா இன்ஃபுளுன்ஸ் எல்லாம் சொன்னாங்க, கேஷுவலா நகைக்கடை வரைக்கும், கேஷுவலா கேன நகைக்கடை வரைக்கும் நகை வாங்குறவன் தானே வருவான்.
ஆமா.
அப்ப தீர்மானம் எப்படி கேஷுவலா வரும்?
ம்.
இப்ப நீ செட்டிங் பண்ணி முடிச்சுட்ட, ரைட்டு. அதாவது ஒரு ஜனநாயக அமைப்புக்குள் ஒருவரை நீக்க உரிமையுள்ள சட்டபூர்வமான வழிமுறைகளை கையாண்டு யாரை நீக்குவதில் எந்த சிக்கல் இல்லை. அரசியல் கட்சிகளும் அப்படிதான். அரசியல் கட்சியில தலைமைக்கு கட்டுப்படாம ஏதாவது உள்ளடி வேலையை பார்த்துட்டு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துருக்கேன் அவன் நீக்கணும்னு தலைமை முடிவு எடுத்துருச்சுன்னா அதற்கு என்ன நடைமுறையோ அதை பின்பற்றி திமுக மாதிரியான கட்சிகள் அப்படியெல்லாம் டிஸ்மிஸ் பண்ண முடியாது.
ம்.
முதல்ல வந்து மெமோ ஒண்ணு கொடுத்து ஒழுங்கு நடவடிக்கை எடுத்து அதுக்கு பதில் கேட்டு பதில் திருப்தியா இல்லைன்னு நீக்கிறதான் வழிமுறை.
ஒழுங்கு நடவடிக்கை.
அதிமுக மாதிரியான கட்சியில எல்லாம் உன் மூஞ்சி பிடிக்கல வெளியே போனாயேன்னு சிம்பிளா முடிச்சு விட்டுருவாங்க. இது அந்தந்த கட்சிகளுடைய பைலாக்களில் இருப்பது. இது ஒரு சங்கம். இந்த சங்கத்தில் ஒரு உறுப்பினரை நீக்குவதற்கு சட்டபூர்வமான வழிகள் என்ன இருக்கு, அதை அதன்படி இது செய்திருக்கிறார்களா?
ம்.
அவரு செஞ்சது தப்பா சரியாங்கிறதுக்குள்ள கூட போல. ஒரு சங்கத்தில் உறுப்பினராக இருக்கக்கூடிய நபரை நீக்குவதற்கான அந்த சங்கத்துடைய அமைப்பு விதிகளில் இருப்பதுபடி பண்ணியிருக்காங்களா அப்படிங்கறதான் கேள்வி.
ம்.
இவரை நீக்க சொல்லுவது திமுக எதிர்ப்பணி. அவர்கள் வந்து அதிமுக பாஜகன்னு எல்லா பக்கமும் திமுகவை எதிர்த்தால் எங்கெங்கெல்லாம் பிஸ்கட் போடுவார்களோ அங்கெல்லாம் வாய்க்க வாய் வைக்கக்கூடிய நபர்கள். இப்ப இந்த பேக் பேக் ஊடகவியலாளர் சபீர் ஆகட்டும், எஸ்பி ஸ்டாலின் ஆகட்டும், இவர்கள் இருக்கக்கூடிய அணி, அதாவது டீம் ஃபார் யுனைட்டின்னு எதிர்த்தரப்பாக இப்ப ஜெயிச்சிருக்காங்க இல்லையா, இவர்களுக்கு எதிர்த்தரப்பில் நின்று
தோற்று போன ஒரு அணி.
ஒரு அணின்னு வைங்க. சரி, இவர்கள் தங்களுடைய அரசியலுக்கு தேவையான ஒரு கோரிக்கையை வைக்கிறார்கள். இந்த கரிகாலன் என்கிற நபர் கேள்வி கேட்பது திமுகவுடைய எதிரிகளை, எதிர் அரசியல்வாதிகளை, அதிமுகவை, பாஜகவை, seeman ஐ, தாவேக்காவை, இவர்களை எல்லாம் கேள்வி கேட்கிறார். இது எங்களுக்கெல்லாம் குடைச்சலாக இருக்கிறது. நாங்கள் ஆதரிக்கக்கூடிய கட்சி சார்பாக இந்த நபரை இந்த சங்கத்திலிருந்து நீக்க விரும்புகிறோம், அதற்கான கோரிக்கையை வைக்கிறோம்ங்கிறது ரொம்ப நேர்மையான நடவடிக்கை, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனால் இந்த மன்றத்தின் நிர்வாகிகள் இவரை நீக்கிய கடிதத்துல கையெழுத்து போட்டிருக்காங்கல்ல, லெட்டர் பேர்ல கையெழுத்து போட்டிருக்காங்களே, இவர்களுடைய யோக்கியதை இதில் பேசப்பட வேண்டிய ஒன்று. அதுதான் உண்மையில டேஞ்சர்.
ஆமா.
அவங்க கேட்டதுல தப்பே கிடையாது. இன்னொன்னு, இவர்கள் இந்த தீர்மானத்துக்கு கோரம் இருக்கிறதா? ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் வாக்களித்து இவர்கள்லாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறார்கள். இத்தனை உறுப்பினர்கள் இருக்கக்கூடிய ஒரு சங்கத்தில் ஐம்பது பேர் வாக்களித்தார்கள், நான் நீக்கிட்டேன் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஐநூறு எங்க இருக்கு, ஐம்பது எங்க இருக்கு?
ம்.
ஒரு பொதுக்குழுவை நடத்தி ஒரு உறுப்பினரை நீக்குவதற்கான கோரம் அங்கு இருக்கிறதா? ரெண்டாவது, இவர்கள் தீர்மானத்துக்குன்னு ஒண்ணு கொண்டு வராங்கல்ல, அதை படித்து பார்த்து இது உண்மையிலேயே உறுப்பினர் தகுதியிலிருந்தே நீக்குவதற்குண்டான தவறு ஏதாவது நடந்திருக்கா? முதல்ல அவர் தவறுன்னு ஏதாவது பண்ணிருக்காங்களா?
கவர் கிவர் எதுவும் வாங்கினாரா?
ஆஹ் இதையெல்லாம் கேட்டுட்டு எதுவுமே இல்லாமல் தீர்மானம் கொண்டு வந்தாங்க.
விளக்கம் கேட்கணுமா இல்லையா? ம்.
முடிவெடுக்கிறத பத்தி நாங்க யோசிக்க மாட்டோம்.
ம்.
சரியா தவறா, இந்த ஆள் தப்பு பண்ணியிருக்கானா இல்லையா, தப்பு பண்ணியிருந்தா அவனுடைய தரப்பு விளக்கம் என்ன, இதுல முதல்ல தப்பு என்ன? சரி, இவ்வளவு அறம்லாம் பேசுறவங்க விளக்கணும்ல, இந்த காரணத்துக்காக நீக்கிட்டா தப்பு, எங்கள் எங்கள் பார்வையில் கரிகாலன் கேள்வி கேட்டது தப்பு, இந்த சொல் தப்பு, இப்படி ஒரு மூத்த பத்திரிகையாளரை அங்க நீ கேள்வி கேட்ட தப்புன்னு சொன்னீங்கன்னா அந்த எந்த பொறுப்பையும் இவர்கள் எடுத்துக்க தயாரில்லை.
ம்.
கொண்டு வந்தாங்க தீர்மானத்தை, நாங்க வந்து வாக்கெடுப்புக்கு விட்டோம், வாக்கெடுப்புல ஜெயிச்சிருச்சு, நாங்க வந்து தூக்கிட்டோம்.
வாக்கெடுப்புனா எப்படி?
குரல் வாக்கெடுப்பு தான்.
குரல் வாக்கெடுப்பு. ஆ.
சோ இவர்கள் இந்த திருட்டுத்தனத்துக்கு துணை போயிருக்கிறார்கள். இப்போது வரைக்கும் கரிகாலனை இந்த மன்ற விதிகளுக்குட்பட்டு இந்த தவறுக்காக நீக்கி இருக்கிறோம் என்று இதன் நிர்வாகிகள் யாரும் விளக்கம் கொடுக்கவில்லை. ஓட்டுக்கு விட்டோம், மெஜாரிட்டி விருப்பத்தின்படி நீக்கிவிட்டோம் என்கிற வாதத்தை பாஜக நாடாளுமன்றத்தில் தாக்கு தாக்கல் செய்து இதில் இருக்கக்கூடிய சிறுபான்மையினர் உறுப்பினர், தலைவர், பொதுச் செயலாளர்லாம் இருக்காங்களே, இவங்களையெல்லாம் பாகிஸ்தானுக்கு போகணும்னு அனுப்பிட்டா பெரும்பான்மை முடிவெடுத்துருச்சு நான் போறேன்ட்டு கிளம்புவாரா அல்லது இதை எதிர்த்து பேசுவாராங்கிறது தெரிந்து கொள்வதற்கு ஒரு ஆவல், வேற ஒண்ணும் இல்லை.
ம். ம்.
இதே பெரும்பான்மை வாதத்தை பேசினால் ஓட்டுக்கு விடுறோம், பெரும்பான்மை என்ன சொல்லுதோ செய்வோம்னு சொன்னா அப்புறம் ஒவ்வொரு இதுக்கும் சட்டம்னு ஒண்ணு எதுக்கு இருக்கு?
ம். ம்.
பெரும்பான்மை முடிவெடுக்கிறத செஞ்சுட்டு போயிடலாமே.
ம்.
சட்டம் எதுக்கு வச்சிருக்காங்க? பெரும்பான்மையாகவே இருந்தாலும் அவங்க தப்பு செஞ்சாங்கன்னா அதை ஏத்துக்க கூடாது, எது சரியோ அதை பண்ணணுங்கிறது தான் பைலா இருக்கு.
ம்.
பெரும்பான்மை முடிவெடுத்தா அந்த முடிவை நாங்க ஏத்துக்குவோம், அப்படியே கையெழுத்து போட்டு விடுவோம்னா இதே நியாயத்தை நாளைக்கு உங்களுக்கு வைத்தால் நீங்கள் ஏற்றுக்கொள்வீர்களா?
ம்.
இது ஒரு கேள்வி. இன்னொன்னு, இந்த டாபிக் இப்ப ஏன் பேச வேண்டியிருக்கிறது என்றால், பொதுவாக திமுக மீது ஏன் ஊடக புரோக்கர்களுக்கு இவ்வளவு வன்மம் அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல தொடர்ச்சியா கேட்பாங்க. பிஸ்கெட்டுக்காகத்தான் இந்த பேக் பேக் போன்ற ஆசாமிகள் திமுகவை எதிர்க்கிறார்கள் என்றால் அந்த பிஸ்கட்டை திமுகவும் போட்டு விட்டு தான் போகட்டுமே, அதுல என்ன உங்களுக்கு பெரிய கஷ்டம் அப்படின்லாம் கேட்பதுண்டு.
ம். ம்.
அதற்கான விடையெல்லாம் வந்து இதுலதான் இருக்கு. பிஸ்கட்டே போட்டாலும் அவர்களை செய்ய மாட்டார்கள்.
ம்.
ஏன் என்ன, திமுக ஆட்சியில் இதை அதிமுக நெக்சஸால் சாதிக்க முடிகிறது என்றால் அதிமுக ஆட்சியில் இவர்கள் என்னென்ன ஆட்டம் ஆடியிருப்பார்?
போட்டிருப்பாங்க.
யார் ஆட்சியில் இருந்தாலும் எங்களுடைய ஆட்டம் செல்லுபடியாகும் என்று திரியக்கூடிய இது போன்ற சப்பி வகையராவை யார்தான் பகைத்துக் கொள்ள விரும்புவார்கள்? இந்த அநீதியை எதிர்த்து கேள்வி கேட்டு இப்ப தோல்வி அடைந்து இப்ப ஒரு பதினேழு பேர் வந்து கரிகாலனை நீக்க கூடாதுன்னு வாக்களித்திருக்காங்கல்ல குரல் வாக்கெடுப்புல, அவருடைய மனநிலை இனி ஃபியூச்சர்ல என்னவாக இருக்கும்? எப்படியும் அவனுங்க பருப்பு தான் வேக போகுது, அவனுங்க சொல்லுதான் அம்பலத்துல ஏற போகுதுன்னா நாம் எதற்காக இவ்வளவு வலிமையானவர்களை பகைத்துக் கொள்ள வேண்டும் என்கிற அச்ச உணர்வு அவர்களுக்கு எழுமா எழாது?
ம்.
நாளைக்கு நாமளும் பூமி உள்ளவரை எங்க அம்மா புகழே நிகழ்ந்திருக்கும் பாடிட்டு போவோமே, எது நமக்கு குறைஞ்சு போகும்னு மீதி இருக்கக்கூடிய ஊடகவியலாளர்களுக்கு இது அநீதின்னு தெரிந்த ஊடகவியலாளர்களுக்கு தோன்றுமா தோன்றாதா?
ம். அதேதான்.
இதே கஞ்சா சங்கர் ஆதிக்கத்தில் இந்த மன்றம் இருந்தப்ப விகடனில் பணியாற்றிய ஒரு பத்திரிகையாளரை பொம்பளை கேச போட்டு தூக்கி உள்ள வைக்கலையா?
ம்.
இவர்கள் யாராவது பேசியிருப்பாங்களா?
அன்னைக்கெல்லாம் மூச்சு கூட விடல இல்லை. இத்தனைக்கு சங்க உறுப்பினர் அவரு. அதாவது அனாமதேய கேஸுங்க, சம்பந்தமே இல்லாம எங்கேயோ சென்னையினுடைய வடக்கு மண்டலத்துல பிடிச்சி, சென்னை மாநகரத்தினுடைய வடக்கு மண்டலத்துல பிடிச்சி உள்ள போட்டு போடுறாங்க. அவருக்கு வேலையை காலி பண்றாங்க. அதற்கு பிறகு அவர் வாழ்க்கை என்னாச்சுங்கிற கேள்வியே இல்லை.
எனவே புரிந்து கொள்ள வேண்டியது ஊடக பிராத்தல் என்கிற கும்பலுடைய யோக்கியதை தான். மீடியா என்பது ஒரு பிளாட்ஃபார்ம். நீங்களும் நான் இப்ப பேசிட்டு இருக்கிறது கூட மீடியா தான். அந்த மீடியாங்கிற பிளாட்ஃபார்மை நம்ம பயன்படுத்திக்கிறது வேற.
இல்லை.
ஆனால் ஒரு மீடியா என்பது எப்ப ஒரு எஸ்டாப்ளிஷ்மெண்டா மாறுதோ அப்பவே அது உலக பிராடுகளுடைய கூடாரமாக மாறிவிடும். இதுல கொள்கை மயிறு மட்டைக்கெல்லாம் இடமில்லை, எல்லாருமே திருடர்கள் தான். நேற்று கூட ஒருத்தங்க எடுத்துட்டு போனாங்க, இது வந்து இதை மீட்டுட்டாங்க, இதுக்கெல்லாம் ஃபயர் விடுவோம், முற்போக்காளர்கள் கையில வந்து சென்னை பிரஸ் கிளப் கிடைச்சிருச்சு, அப்படின்லாம் பேசினப்போ நாம தான் சொல்லியிருந்தோம், இன்னும் கிடையாது, காஞ்ச விட்டைக்கும் பச்சை விட்டைக்கும் என்ன வேறுபாடோ அவ்வளவுதான் வேறுபாடு இதுக்கெல்லாம், இதுலெல்லாம் ஃபயர் விடுவதற்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சொல்லலாம்.
ஆமா.
இந்த திருடர்களில் நமக்கு சார்பாக அப்பப்ப பேசக்கூடிய திருடர்கள் இவர்கள், எனவே நாம் ஃபயர் விடுவோம் அப்படிங்கிறத முதல்ல நிப்பாட்டணும்.
ம்.
ஏன்னா இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ல பல லட்சங்கள், இன்னும் சொல்ல போனா கஞ்சா சங்கர் மாதிரி சிறப்பாக அதை செய்யக்கூடிய ஆட்கள் கோடிகளில் புரள வைக்கக்கூடிய வலு இருக்கக்கூடிய ஒரு பணியமைப்புங்கிறது தான் ஊடகம். இதை இப்படியே தொடர விடணும்னா, சம்பாதிக்கிற வழி தொடரணும்னா இதில் உள்ள இருக்கக்கூடிய திருடங்களுடைய வழிமுறையை தான் பின்பற்றணும்.
ம்.
திருடங்களுடைய மனம் கோணாமல் இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் அப்படியே பாதுகாக்கணும் அப்படிங்கிறது உள்ள இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியும். அதைத்தான் இப்ப பாக்குறாங்க. இதை உடைக்கக்கூடிய வேலையை யாராவது செஞ்சாங்கன்னா ஒட்டுமொத்த சிஸ்டமும் சேர்ந்து அந்த பர்சனை மட்டும் தனியா உருவி எடுத்து தூக்கி வெளியே வீசிடும்.
தூக்கி வெளில போட்டுரு.
மீடியா பிராத்தல் சம்பாதிப்பதற்கான ஒரு வழிமுறை. அந்த வழிமுறையை விட்டு அதற்குள்ளும் ஒரு அரசியலை கொண்டு வந்து விட்டார்கள் என்றால் அங்கேயும் வந்து கொள்கை பேசுவது, ஐடியாலஜிக்கலா இயங்குவதுன்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா அது சம்பாதிப்பதை தடை செய்யும்.
ம்.
எனவே அதை பேசக்கூடிய ஆளை உருவி வெளியே போடுங்கிறதான் சிஸ்டம் துப்பிடுது. இந்த மன்றத்துடைய வரலாறு என்ன? எழுபதுகள்ல கலைஞர் முரசொலி மாறன் அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த தொண்ணூறுகள்ல தான் முதல் முதல்ல ஒரு தேர்தலே நடக்குது. அந்த தேர்தலே பஞ்சாயத்து தான். அதுக்கே ஒருத்தர் கேஸ போட்டு அது அப்படியே கிடப்புல இருந்துச்சு. அதற்கு பிறகு தொங்கல்ல விழுந்ததும் பதினைந்து ஆண்டுகளுக்கு மேலாக அதிமுக ஆதரவு புரோக்கர் கும்பலால் இது மணமகிழ் மன்றமாக, மிரட்டல் செய்வதற்கான கேந்திரமாக ஊழல் கொளித்திருந்ததுதான் என்னுடைய வரலாறு.
ஆமா.
இவங்க மீட்டெடுக்கிறேன் மீட்டெடுக்கிறேங்கிறப்ப எடுத்து போட்டோ எல்லாம் விட்டாங்களே, ஒயின் ஷாப்ல இருக்கிறத விட மூணு மடங்கு பாட்டில்களோட இப்படி ஒரு கேவலமான மிரட்டல் செய்வதற்கான மையமாக பயன்படுத்தி கொண்டிருந்த இந்த ஆபீஸ நாங்க கைப்பற்றணும்.
ம். ஆமா.
அதுல என்ன, அதாவது இந்த பில்டிங் உடைய மேல எஸ்ஆர்எம் மாளிகையா எழுதி வச்சிருக்காங்க.
ம். ஏன்னா அவங்க கட்டி கொடுத்தது
நான் என்ன கேக்குறேன், ஓமந்தூரார் தோட்டத்துக்குள்ள இன்னைக்கு லேண்ட் வேல்யூ என்ன? இந்த லேண்டை கொடுத்தது யாரு?
அரசு.
இதுல கட்டடம் கட்டுறதுக்கு எவ்வளவு ஆகும்? நீ கட்டடம் கட்டினவன அதை போட்டு நீ இன்னும் காசு கொடுத்தான்னா நீ அந்த வெள்ளை சட்டியை கூட கொடியா மாட்டி மேல மாட்டி விட்டு பத்திரிகையாளர் மன்றம் நடத்துது, அது வேற.
மேல பறக்கு.
ஆனா உன்னுடைய விசுவாசம் எங்க இருக்குன்னு பாருங்க. அரசாங்கம் கட்டி கொடுக்குது, அரசாங்க நிலத்தை உனக்கு கொடுத்து, உனக்கு எதுக்கு கொடுக்கணும்? முதல்ல ஓமந்தூரார் தோட்டத்துல நீங்க தொழிலுக்கு எதுக்குடா உங்களுக்கு கொடுக்கணும்?
ம்.
ஆனா நீங்க அங்க கட்டடம் கடுத்த காசு இப்ப போய் முதல்ல போய் அது வந்து ஜெயலலிதாட்ட கேட்டாங்களாமா, அது ஒண்ணும் கொடுக்கலையாமா. அதுக்கப்புறம் இவரு வெஞ்சட்டி வேந்தர் வந்து கொடுத்தாரு, அதனால அவர் பேரை நாங்க வந்து
ஸோ அங்க வேலை பார்க்குற சுப்பையா கேள்வி கேட்டார், அதனால கரிகாலன் நீக்கணும்
தூக்கி வச்சுட்டோம். அப்படித்தானே ஆயிப்போச்சு. இப்போ இந்த கரிகாலனை ஏன் நீக்கணுங்கிறதுக்கான காரணம்ங்கிறது தெளிவா இருக்கு. எப்படி நீக்கணுங்கிறதுலதான் இப்ப சிக்கியிருக்காங்க. அதாவது ஜேர்னலிசம் படிச்சவன் தான் ஜேர்னலிஸ்டுகளுடைய கிளப்ல உறுப்பினரா இருக்கணும்னு வைப்போமா? அப்படி வச்சா நாமளே மாட்டிக்கோமே. இப்ப கையெழுத்து போட்டவங்களை எத்தனை பேரு ஜேர்னலிசம் படிச்சுட்டு வந்திருப்பாங்க.
படிச்சிருந்தாங்க.
இந்த நீக்கி இருக்காங்க பாத்தீங்களா கரிகாலன், இவன் எம்ஏ ஜேர்னலிசம் படிச்சுட்டு வந்து
யூடியூப் நடத்துறாப்புல.
யூடியூப் நடத்துற. அப்போ அது போட்டா நம்ம மாட்டிக்கோம். சரி, யூடியூபர் எல்லாம் ஜேர்னலிஸ்ட் இல்லைன்னு சொல்லிடுவோமா? அப்படி சொன்னா நிர்வாகத்தில் இருக்கவன் பாதி பேரு யூடியூப்ல தான் இருக்கான்.
ம்.
அச்சு ஊடகத்திலேயோ காட்சி ஊடகத்திலேயோ இல்லாம இப்ப வந்து தனியா டிஜிட்டல் மீடியாங்கிற பேர்ல யூடியூபர் தான் நடத்திட்டு இருக்க.
இல்லை. ஆமா.
சரி, அப்ப நூதனமாக ஒரு பைலாவை கொண்டு வருவோம்.
ம்.
இந்த ஆளை நீக்குவதற்கு மட்டும் ஒரு டெக்னிக்கலா இந்த கிரிக்கெட் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து கீப்பராகவும் இருந்து ஓப்பனிங் பேட்ஸ்மேனாகவும் இல்லாதவர்களில் பத்தாயிரம் ரன் அடித்தவர்கள் பட்டியல்னு ஒண்ணு போடுவாங்க.
அதான்.
இவங்களுக்கு வேண்டாதவங்க எல்லாம் விளக்கிட்டு யாரு வேணுமோ அவங்களை கொண்டு வர்றதுக்கு தகுந்த மாதிரி ஒரு பட்டியல் போடுறது. அது மாதிரி ஒரு பைலா. அதாவது ரெண்டு வருஷம் அச்சு ஊடகத்திலோ மூன்று வருடம் காட்சி ஊடகத்திலோ இருந்து இப்ப யூடியூப்ல இருந்தா ஓகே. அதுலயும் சப்ஸ்கிரைபர் கணக்கு, வாட்ச் ஹவர்ஸ் கணக்குலாம் வச்சு ஃபில்டர் பண்ணி இவரை நீக்குவதற்கு என்னென்ன செய்யணுமோ அதுக்கு தகுந்த ஆளை நீக்கினதுக்கு அப்புறம் இந்த மாதிரியான ஒரு பைலாவை போட்டு அதையும் ஒரு தீர்மானமா வெற்றிகரமா பாஸ் பண்ணிருக்காங்கன்னு வைங்க. எதெல்லாம் எதுக்குன்னா ஆல்ரெடி இருக்கவர்களுடைய பெட்டெக்ஸ்ல இந்த பைலா வந்து சுற்றக்கூடாது அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு.
ம்.
சரி, இதையெல்லாம் இப்ப செஞ்சது பழைய புரோக்கர் கும்பலிடமிருந்து மீட்டு முற்போக்கு யோக்கியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் இதை செய்திருக்கிறார். இதை கோரிக்கையாக வைத்து சாதித்திருப்பது திமுக எதிர்ப்பு அணியைச் சேர்ந்த இந்த கும்பல். எதிர் டீம் கொண்டு வர தீர்மானத்தை நிறைவேற்றுவது என்பது நியாயமா? இதுக்கு கோரம் இருக்கா? அதிமுக ஆட்சியில் இதே சபீர் சவுக்கு வகையரா கையில் இந்த மன்றம் இருந்தபோது நாம் ஒரு நபரை நீக்க வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வந்திருந்தால் அதை காது கொடுத்து கேட்பார்களா? காலில் இருக்கிறத கலட்டி பொட்டனிலேயே பட்டு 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 பட்டுன்னு அடிச்சு சேப்பாக்கம் எல்லிஸ் ரோடு வரைக்கும் கொண்டு வந்து உன்னை விட்டுட்டு போயிருப்பாங்களான்னு இது கையெழுத்து போட்டவர்களுக்கு தெரியுமா வேண்டாமா?
ம். தெரியும்.
ஆனா திமுக ஆட்சி தானே, நாம செய்வோம், எவன் கேட்பாங்கிறது தானே இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய உளவியல். அவங்க கோவப்பட மாட்டாங்க. admk பீரியட்ல இதே மாதிரி அவங்க சொல்றதை பண்ணியிருந்தோம்னா நம்மளை இவனுங்க அடிப்பானுங்க, இதையவே இப்ப பண்ணணும்னா டிஎம்கே அதை கண்டுக்காது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில தானே இதை பண்றாங்க. இவங்க எல்லாம் வந்து இந்த கரிகாலன் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளை எல்லாம் பார்க்கும்போது இதே மன்றத்தில் பன்னிரண்டு வருடங்களுக்கு முன்பு நடந்த அந்த பிரஸ் மீட் தான் நினைவுக்கு வருது. கஞ்சா சங்கர் என்னை இழிவுபடுத்தி என் குடும்பத்தை பற்றி ஆபாச கதைகள் எழுதி பரப்புகிறான்னு சன் டிவியில் வேலை பார்த்த மகாலட்சுமி, அந்த அம்மா வக்கீலும் கூட, கோர்ட்டுக்கு போறாப்புல பல மாதம் கழித்து தான் அதற்கு வந்து சிடி செல்வம் ஜட்ஜா இருந்தப்ப அது வழக்கு வந்து அந்த சைட்டை மூடணும் அப்படின்னு உத்தரவிடுது. இது தொடர்பாக நடந்த அந்த பிரஸ் மீட்டில் சபீர் உட்பட கஞ்சா சங்கர் கும்பல் மொத்தமும் முதல் வரிசையில் உட்கார்ந்து லைவ்ல இந்த ஊடக பிராத்தல் கும்பல் சேர்ந்து ஒரு ஊடக ரேப்பை நிகழ்த்தியது. அவங்க கேட்ட கேள்வி எல்லாம் இன்னும் ஞாபகத்திற்கு இருக்கு.
இன்னைக்கு வரைக்கும் இதுல யூடியூப்ல கிடக்குது.
கரிகாலனை நீ மீடியாவுல வேலை செஞ்சிருக்கியான்னு கேட்கக்கூடிய இந்த சபீர் அன்றைக்கு கேட்டது என்ன தெரியுமா? ஆபாச கதை எழுதுனான்னு சொல்றீங்க, அந்த வெப்சைட் சவுக்கு என்கிற இணையதளம் ஆச்சிமுத்து சங்கருடையதாங்கிறதுக்கு உங்ககிட்ட ஆதாரம் இருக்கா?
ம்.
அது ஒரு நபர் தான் உங்களுக்கு எப்படி தெரியும்? அந்த சங்கர் தான் இந்த சங்கர் தான் எப்படி நீங்க நிறுவுறீங்க?
ம்.
இருக்கீங்களே, இது எங்க இருந்து எடுத்த டாக்குமெண்ட் இது?
ஆன்லைன்ல you get it online.
ஆன்லைனில் you can நீங்களே எடுத்துக்கலாம் ஆன்லைனில்.
இல்ல இல்ல, அது ஆன்லைன் அனானிமஸ் வெப்சைட்ஸ்ல இருந்து எடுக்கலாம்.
Hmm
But what is the authentication of this document?
you can see the next page.
No no what is
Next page.
It can you can check it.
the authentication? You can you can you explain this to me?
Yeah, you can check it online. You can check it online.
இது உண்மையா பையன் நீங்க கண்டுபிடிச்சிங்க சார்.
ஒண்ணுமே இல்ல, அந்த சவுக்கு அவங்களோட லோகோ இருக்கு இல்லையா, அதில் if you click you will get the I P address, the number they give. அந்த நம்பருக்கான ஓனர்ஷிப் யாருன்னு நீங்க கேட்டிங்கன்னா they'll give you the full details. இவ்வளோ சொல்றாருல சங்கர், அவர் சாட்டை வச்சு அடிக்கிறார்ல, ரெக்கார்ட்ஸ் இருக்கு ரெக்கார்ட்ஸ் இருக்கு, காட்ட சொல்லுங்களேன். காட்டட்டும், இருந்தா காட்டுவாரு.
என்னங்க
இன்னைக்கு வரைக்கும் காட்டட்டும், காட்டட்டும்.
சார்? ஒரு வருஷமா காட்டல சார், ஒரு வருஷமா காட்டல.
இன்னைக்கு வரைக்கும் ரெக்கார்ட்ஸ் இருக்கு, ரெக்கார்ட்ஸ் இருக்கு, ஷோ I am here. நான் தான் மகாலட்சுமி. நீ யாரை கேவலமா படுத்தியோ அது நான் தான். நான் அப்படி பட்டவ இல்லை, நிக்கிறேன்ல. எவன் எழுதணும்னு வர சொல்லுங்க. என்ன காட்டணும், என்ன காட்டணும்? Come and tell me. Ah, you want to prove that I'm perfect. Come take a medical examination. Come. You wanted me to prove.
அப்புறம் why should I sir?
You wanted me to prove. Come. I'm ready for a medical examination today.
ஏங்க ஒரு பத்திரிகையாளத்துல நீங்க என்ன கேள்வி கேட்குறீங்க?
I'm ready.
என்னங்க கேள்வி கேட்குறீங்க
I'm ready. நாளைக்கு உங்க தங்கச்சியை பத்தியோ உங்க அம்மா பத்தியோ எழுதுனா கஷ்டமா இருக்கும் சார்.
என்ன ஒருத்தன் இப்படி பண்ணிட்டான்னு நான் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ணிட்டேன், கோர்ட்டுக்கு கொண்டு போயிட்டேன். அது அவன் தானான்னு நிரூபிக்க வேண்டியது, கண்டுபிடிக்க வேண்டியது
நீதிமன்றத்தினுடைய வேலை போலீஸ் போலீஸ்.
போலீஸுடைய வேலை. அதை பத்தி நீ ஏன் கவலைப்படுற அப்படின்னு கேட்டா இவங்க எல்லாம் பதறினாங்க அன்னைக்கு. ஏன்னா அன்னைக்கு வந்து கஞ்சா சங்கர் அனானிமஸ் ஃபேக் ஐடியாக இதையெல்லாம் எழுதி கொண்டிருந்த காலம். இன்னொருத்தன் ஒண்ணு கேட்டான், சிடி செல்வத்துக்கும் உங்களுக்குமான தொடர்பை பயன்படுத்தி இந்த தீர்ப்பு வாங்கினீங்களான்னு.
ம்
சங்கர சுப்புங்கிற வக்கீல், ஏங்க இதெல்லாம் என்னங்க கேள்வின்னு கேக்குறீங்க? ஒரு ஜட்ஜு வந்தோன்னா பாக்கெட்ல இருக்க ஜட்ஜு கிட்ட இருந்து வாங்கிக்கிற தீர்ப்பா இது?
சார்? இதெல்லாம் பேசக்கூடாது sir.
Direction court, ah, it, it will become contempt of court.
நீங்க எங்க இவரை பிரஸ் பண்றாங்க Sir.
Ah ah சும்மா of course
ஏங்க நீங்க வந்து சண்டையில பேசுற மாதிரி பேசாதீங்க. You are responsible you are responsible person.
இது பல மாசமா இருந்த கேஸுங்கன்னு அவரு சொல்றார். இதையெல்லாம் பிரஸ் மீட்ல இதே பிரஸ் கிளப்ல வச்சு கேள்வி கேட்டான். அந்த பொற்காலத்தை தான் இவர்கள் வந்து இன்னைக்கும் எதிர்பார்க்கிறானுங்க, கிட்டத்தட்ட அதையும் சாதிக்கிறானுங்க இல்லையா? இப்படியெல்லாம் ஒரு ஊடக அடியாலை புரோக்கரை காப்பாற்ற உருண்ட கும்பல் இந்த கரிகாலன் ஒரு மூத்த புரோக்கரை கேள்வி கேட்டார் என்று நீக்குகிறது என்றால், இதையும் நாங்களா தப்புன்னு எதையும் சொல்லல, சில பேர் சொல்றாங்க, நாம வேணா ஓட்டுக்கு விடுவோம்னு விட்டோம், அதை வச்சு நீக்கிறோம்னு நல்லா பிள்ளையாட்டம் அறிக்கை விடக்கூடிய இவர்கள் இதையெல்லாம் செய்து சாதித்த சபீருடைய நுணுக்கம் வந்து பாராட்டப்பட வேண்டிய ஒன்று. அதாவது சுப்பையா இது மாதிரி கரிகாலனிடம் வாக்குவாதம் செய்து வாரக்கணக்காயிருச்சு. அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சுப்பையாவை ஆதரித்தோ அல்லது கேள்வி கேட்ட கரிகாலனை எதிர்த்தோ எங்குமே இந்த சபீர் வந்து எழுதியதோ பேசியதோ இல்லை. வெளிப்படையா இந்த கும்பலே பண்ணதில்லை. இது வந்து டிப்பிக்கல் பாப்பா ஆட்டிடியூட். அதாவது ரோடு வரைக்கும் இழுத்து காம்பவுண்டு கட்டுறது, வாசலை ஸ்லோப் வந்து ரோடு வரைக்கும் போடுறதுன்னு ஒருத்தன் போடுறான்னு வச்சுக்கோங்க.
இதை போய் அக்கம் பக்கத்தில் இருக்கவர்கள் கேள்வி கேட்டா, இது உங்க ஒப்பன் வீட்டு ரோடா, இது வரைக்கும் இழுத்து விட்டுருக்கேன்னு கேட்டா, உனக்கு என்னடா வந்துச்சு உங்க ஒப்பன் வீட்டு ரோடான்னு மத்தவன்லாம் சண்டைக்கு போவான்.
ம் ஆமாம், கேட்குறவன்ட்ட பேசிக்கிறேன்,
ஆஹ் அப்படின்லாம் பண்ணுவான். நான் பாப்போம் இதை பண்ணான்னு என்ன பண்ணுவான் தெரியுங்களா? உங்ககிட்ட எதுவுமே பேச மாட்டான், விட்டுருவான். எங்க மொட்டை பெட்டிஷன் போடணுமோ, எந்த கோர்ட்ல உன்னை இழுத்து வச்சு பார்க்கணுமோ
அவ்வளோதான். லெட்டர் டு the எடிட்டர். ம்
அங்க கொண்டு போய் உன்னை எங்கு வேண்டும் என்பது அவனுக்கு தெரியும். அது வரைக்கும் வெளியே எங்கேயுமே இதை பத்தியே அவனுங்க பேச மாட்டாங்க.
பேச மாட்டாங்க.
தன்னுடைய பருப்பு எங்கு வேகுமோ அங்கு தன்னுடைய வித்தையை காட்டுவது. ரோட்ல பஞ்சாயத்து வச்சா நாலு பேர் வந்து நியாயம் என்னன்னு கேட்பான். ஏய் குடுமி, நீ தாண்டா தப்பு, இது வரைக்கும் எதுக்குடா இழுத்து விட்டுருக்கேன்னு அவன் நியாயம் சொல்லுவான்.
ம்
அவன்கிட்ட உன்னால பதில் சொல்ல முடியாது. அதனால கோர்ட்டுக்கு போயிட்டா எங்க பருப்பு வேகுமோ அங்க போயிட்டா அங்க வந்து நம்ம சொல் வந்து அம்பலம் ஏறும் அப்படிங்கிறது ஒரு டெக்னிக்.
ம்
அதைத்தான் வந்து அந்த நாலு செவுத்துல நமக்கு பவர் இருக்கும்னு தெரிஞ்சுதான் அங்கு கொண்டு போய் வைத்து இந்த நபரை வந்து விபூதி அடித்திருக்கிறார். ஆளை செட் பண்ணி ஐம்பது பேர்த்த கூட்டிட்டு போய் உள்ள கூட்டத்தில் எங்கள் கூட்டம் தான் அதிகம்னு காட்டி ஆளை நீக்கியாச்சு. இதுல இந்த குரூப் தங்களுக்கு நேர்மையா நடந்திருக்கு. தங்களுடைய அரசியலுக்கு தங்களுக்கு படியளக்கக்கூடிய அதிமுக பாஜகவுடைய எதிரியை வீழ்த்துவதற்கு தங்களுடைய முழு சக்தியும் பயன்படுத்தியிருக்கிறார்கள். அதை பாராட்டணும். ஆனால் திமுகவுடைய மண்டையை கழுவி வெற்றி பெற்ற குரூப் யாருக்கு விபூதி அடித்திருக்கிறது அப்படிங்கிறத இதுல பார்க்க வேண்டிய மேட்டர். ஆகவே ஊடக திருட்டு கும்பலை ஒரு நாளும் நம்பாதீர்கள். ஒரு கிராப்பு வெட்டின நூலா ஊடகம் நம்மளை உளுந்து புரண்டு ஆதரிக்கிறான்னா அது சும்மா இல்லை, அதற்காகத்தான் அப்படிங்கறத என்றைக்கும் நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள்.
ம்
இனி எவனாச்சும் இந்த குரூப் கும்பலை ஊடகத்துறைக்குள் எதிர்த்து கொள்ள நினைப்பானா?
ம்
இதுதான் உளவியல் ரீதியா ஒரு தாக்குதல். இதை வைத்துத்தான் என்னைக்கும் அதிகாரத்தை தொடர்ச்சியாக அனுபவிக்கிறது இந்த புரோக்கர் நெக்சஸ் கும்பல்.
இல்லை, அது அவங்களுடைய என்னன்னா, உங்களுக்கு ஊடகத்தில் இருக்கோம், main stream media, YouTube media, இந்த வர்ண அமைப்பே வச்சுருக்காங்க உள்ளுக்குள்ளே. அதன்படி தான் இந்த ஆளை பார்க்குறாங்க.
ம்
எம்ஏ ஜெர்னலிசமே படிச்சிருந்தாலும் நீ வந்து யூடியூப் தானே வச்சுருக்க, நான் வந்து ஒரு சேனலோடைய ஒரு ரிப்போர்ட்டர் இல்லையா?
ம்
ஸோ எனக்கு தானே வந்து என்னை எப்படி நீ கேள்வி கேட்க போச்சு? நான் கேள்வி கேட்கும்போது நீ எப்படி பக்கத்தில் வந்து அவரை நான் கேள்வி கேட்டாலும் நீங்கள் கேள்வி கேட்க போச்சு? இது இதுதான் இந்த வர்ண அமைப்பு அடிப்படையில் தான் இந்த நீக்கியிருக்காங்க.
நான் வந்துட்டு அதிமுக ஆட்சியில் இருக்குன்னு நினைச்சுக்கிறேங்க. இதுல ஒரு பிரச்சனையே இல்லை.
ம்
ஒரு ஆசாமியை பாஜகவை அதிமுகவை எதிர்த்து அரசியல் பேசுகிற ஒரு ஆசாமியை நீக்கி விட்டார்கள்.
ம்
ஒரு காடு இருக்கிறதுனால தானே நீ பேசுற, அதனால அந்த காடை புடுங்குறதுக்கு வழி, இது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இதை செய்யக்கூடிய ஆட்கள் அறம் முறம்னு நாளைக்கு பேசும்போது அன்னைக்கு தான் வந்து கழட்டிக்கிட்டு அடிக்கலாமான்னு தோணும்.
ம்
இது பண்றதுக்கு இந்த வேலை இந்த இவ்வளவு வாயெல்லாம் பேசக்கூடாதுடா.
பேசக்கூடாது. ஊருக்கே நியாயம் சொல்கிறேன் சொல்லிவிட்டு
கழனி தட்டியில மல்லாக்க படு படுத்து கிடக்கக்கூடாது.
கிடக்கூடாது.
மீண்டும் சந்திப்போம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க. பாய்.
பாலிடிக்ஸ் பேசுறான், பாலிடிக்ஸ்.